வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. ரொம்ப நாள் கழிச்சு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நாம பேச போற டாபிக் உங்களோட லைஃபையே கொஞ்சம் மாத்திரும் அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும். ஹாப்பியா வாழறவங்களுக்கு ஒன் சீக்ரெட் இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன தோணுது? பெரிய பங்களா, லக்ஸரி கார், வெளிநாடு ட்ரிப், எப்பவும் ஷாப்பிங், இதுதானே ஹாப்பினஸ்? இல்ல நண்பர்களே, இல்லவே இல்ல. நான் நிறைய பேர் கூட பேசினேன், நிறைய குடும்பங்களை பார்த்தேன். பணம் அதிகமா இருந்தும் டென்ஷன்ல தவிச்சவங்க. ஆனா சாதாரண சம்பளத்திலேயே சிரிச்சுக்கிட்டு அமைதியா வாழறவங்களும் இருக்காங்க. அவங்களோட பொதுவான ரகசியம் என்ன தெரியுமா? அதுதான் Frugal Living. சிக்கனமா அறிவுபூர்வமா வாழறது. இது கஞ்சத்தனம் இல்ல, இது Smart Living. தேவையானதை மட்டும் செலவு பண்ணி மீதிய சேமிச்சு உண்மையான சந்தோஷத்தோட வாழறது. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு Heart Touching Story சொல்ல போறேன். இது ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தோட உண்மையான கதை மாதிரி. இத கேட்டா உங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன மாற்றம் வரும். நிறைய பேர் இத கேட்டு தங்களோட வாழ்க்கைய மாத்திக்கிட்டாங்க. ரெடியா நண்பர்களே? ஒரு டீ அல்லது காஃபி எடுத்துக்கங்க, உட்காந்துக்கங்க. போலாம். ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணலாமா? வாங்க போகலாம்.
வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம ஸ்டோரியோட மெயின் கேரக்டரை அறிமுகம் பண்ணலாம். நம்ம ஹீரோ பேரு முருகன். சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி பையன். கோயம்புத்தூர்ல ஒரு சின்ன அபார்ட்மெண்ட்ல குடும்பத்தோட இருக்கான். வயசு 34. ஒரு பிரைவேட் பேங்க்ல கஸ்டமர் கேர் எக்ஸிகியூட்டிவா வேலை பார்க்கறான். டார்கெட்டு, கால் வால்யூம் எல்லாம் இருக்கு. மாச சம்பளம் 35,000 ரூபாய். இது நம்மளோட மாதிரி நிறைய பேரோட லைஃப ரிஃப்ளெக்ட் பண்ணும். அவன் மனைவி சகுந்தலா ரொம்ப அமைதியான பொறுமையான பெண்மணி. வீட்டை அன்போட பாத்துக்கிட்டு வர்றா. அவங்களோட ஒரே பையன் அருண். 6 வயசு கியூட் சின்ன பையன். ஸ்கூல் போற வயசு, எப்பவும் விளையாட்டு, கேம், கார்ட்டூன், இப்படி ஒரு சாதாரண இனிமையான குடும்பம். ஆனா முருகன் வாழ்க்கை எப்பவும் டென்ஷன் தான். ஏன் தெரியுமா? அவன் மனசு எப்பவும் வெளியே தான் இருக்கும். சோஷியல் மீடியா ஸ்க்ரால் பண்ணா நண்பர்கள் புது ஃபோன், புது பைக், ரெஸ்டாரண்ட் செல்ஃபி போடுறத பார்த்தா உடனே நானும் வாங்கணும் அப்படின்னு ஆசை வரும். புது ஸ்மார்ட் போன் ரிலீஸ் ஆனா உடனே இஎம்ஐ போட்டு வாங்கிடுவான். வீக்கெண்ட் வந்தா வா ஃபேமிலியா மால் போலாம் அப்படின்னு ஷாப்பிங். கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணிட்டு லைஃப் ஒரே ஒரு தடவை தான், என்ஜாய் பண்ணணும்டா அப்படின்னு தைரியமா சொல்லிக்கிட்டு இருப்பான். பாக்குறதுக்கெல்லாம் சந்தோஷமா தெரியும். புது போன்ல செல்ஃபி, மால்ல ஐஸ்கிரீம் சாப்பிடுற போட்டோ. ஆனா உண்மை என்ன தெரியுமா? மாச இறுதி வந்தா கையில ஒரு ரூபா கூட இல்ல. எலக்ட்ரிசிட்டி பில், ஹவுஸ் ரெண்ட், அருணோட ஸ்கூல் ஃபீஸ் எல்லாத்துக்கும் போராட்டம். சகுந்தலா எப்பவும் கவல முகத்தோட, முருகா கொஞ்சம் சேமிக்கலாமே, இப்படி செலவு பண்ணிட்டே இருந்தா எப்படி அப்படின்னு சொல்லுவா. ஆனா முருகன் அடுத்த மாசம் போனஸ் வரும், அப்ப பாத்துக்கலாம் அப்படின்னு சமாளிப்பான். அவன் நண்பர்கள் எல்லாம் இன்ஸ்டாகிராம்ல சொகுசா வாழுற மாதிரி போஸ்ட் போடுவாங்கன்னு நினைச்சு அவனும் அதே மாதிரி போட்டோ போட்டு அதே மாதிரி செலவு பண்ணிட்டு இருந்தான். ஆனா உள்ளுக்குள்ள ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமா இருந்தது. இரவு தூங்கும்போது இந்த மாசம் எப்படி ஓடும் அப்படின்னு யோசிச்சு தூக்கமே வராது. இப்படித்தான் முருகனோட நாட்கள் ஓடிக்கிட்டு இருந்தது. சிரிச்ச முகத்தோட ஸ்ட்ரெஸ் நிறைந்த வாழ்க்கை. இப்ப என்ன ஆச்சு? அடுத்து என்ன நடந்தது? அதுதான் நம்ம ஸ்டோரியோட டேர்னிங் பாயிண்ட். கொஞ்சம் பொறுங்க, அடுத்து சொல்றேன்.
நண்பர்களே, முருகனோட வாழ்க்கை இப்படி ஓடிக்கிட்டு இருந்த சமயம் ஒரு நாள் ஆபீஸ்ல ரொம்ப உற்சாகமா இருந்தான். அந்த மாசம் டார்கெட் நல்லா அச்சீவ் பண்ணியிருந்தான். கால் வால்யூம், கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் எல்லாம் டாப். இந்த தடவை நல்ல போனஸ் வரும், கொஞ்சம் கடன் கிளியர் பண்ணலாம், ஃபேமிலிக்கு ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு கனவு கண்டுட்டு வீட்டுக்கு வந்தான். சகுந்தலாவோட சிரிச்சு பேசினா. அருணுக்கு அப்பா போனஸ் வந்தா உனக்கு புது டாய் வாங்குறேன் அப்படின்னு சொன்னான். ஆனா அடுத்த நாள் என்ன நடந்தது தெரியுமா? ஆபீஸ்ல சடனா மீட்டிங். மேனேஜர் முகம் சீரியஸ். கம்பெனி ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணுறோம், சில பிரான்ச்சஸ் க்ளோஸ் ஆக போகுது அப்படின்னு அறிவிப்பு. எக்கானமி டவுன், பிசினஸ் கம்மி. முருகன் உட்பட பல பேருக்கு ஜாப் போச்சு. ஒரு நொடியில எல்லாம் மாறிப்போச்சு. வீட்டுக்கு வந்து சகுந்தலாவோட சொன்னபோது அவளோட முகம் வெளுத்து போச்சு. என்ன முருகா இது அப்படின்னு கண்ணுல நீர் வந்துருச்சு. கையில சேவிங்ஸ் ஜீரோ, ஒரு ரூபா கூட இல்ல. மாறாக கிரெடிட் கார்டு டெப்ட் மட்டும் 80,000 ரூபாய். போன இஎம்ஐகள், ஃபோன், ஷாப்பிங் எல்லாம் குவிஞ்சிருந்தது. அருணோட ஸ்கூல் ஃபீஸ் நோட்டீஸ் வந்தது. அத கூட பே பண்ண முடியல. கிராசரி வாங்குறதுக்கு காசில்ல, ரெண்ட் தவணை நெருங்குது. முருகன் இரவு முழுக்க தூங்க முடியல. பெட்ல புரண்டு புரண்டு என்ன பண்றது, இனி எப்படி இந்த ஃபேமிலிய பார்த்துக்கிறது, வாழ்க்கையை எப்படி ரன் பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தான். கண்ணுல தூக்கமே வரல. நண்பர்கள்கிட்ட ஹெல்ப் கேட்டான். ஆனா அவங்களும் அதே சிச்சுவேஷன்ல தான் இருந்தாங்க. யாராலையும் பெரிய உதவி பண்ண முடியல. வீடு முழுக்க ஒரு மாதிரி அமைதி, டென்ஷன், டிப்ரெஷன். சகுந்தலா சிரிக்க முயற்சி பண்ணுவா, ஆனா கண்ணுல கவலை தெரியும். அருண், அப்ப நம்ம பார்க் போகலாமா அப்படின்னு கேட்டா முருகனால் போலாம் அப்படின்னு சொல்ல முடியல. இந்த நேரத்துல தான் முருகன் தன்னோட பழைய செலவு பழக்கங்களை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டான். நான் ஏன் இப்படி தேவையில்லாத செலவு பண்ணுனேன்? ஏன் கொஞ்சம் கூட சேமிக்கல? இன்னைக்கு இந்த சிச்சுவேஷனுக்கு நான் தானே காரணம் அப்படின்னு தனக்குத்தானே கேட்டுக்கிட்டான். இதுதான் அவனோட வாழ்க்கையோட பெரிய டேர்னிங் பாயிண்ட். ஒரு நாள் பழைய புத்தக அலமாரிய திறந்து பார்த்தான். அப்போ ஒரு பழைய புத்தகம் கையில கிடைச்சது. Frugal Living பத்தின புத்தகம். அத படிக்க ஆரம்பிச்சான். அதுல சொல்லியிருந்தது, பணத்தை சேமிக்கிறது மட்டும் இல்ல, தேவையானத மட்டும் செலவு பண்ணி உண்மையான சந்தோஷத்தோட வாழ்றதுதான் உண்மையான ஃப்ரீடம்.
முருகன் அத படிச்சு மனசு கொஞ்சம் தெளிஞ்சது. இத ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம், என் ஃபேமிலிக்காகவாவது அப்படின்னு முடிவு பண்ணான். இப்போ அடுத்து என்ன நடந்தது? முருகன் எப்படி இத ஸ்டார்ட் பண்ணா? கொஞ்சம் பொறுங்க, அடுத்து சொல்றேன்.
நண்பர்களே, இப்போ நம்ம ஸ்டோரியோட ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்துட்டோம். முருகன் தன்னோட வாழ்க்கைய மாத்துற முடிவை எடுத்த நேரம் இது. Frugal Living அப்படின்னா என்னன்னு முருகன் முதல்ல புரிஞ்சுக்கிட்டான். Frugal Living அப்படின்னா சிக்கனமா வாழ்றதுதான். ஆனா இது கஞ்சத்தனம் இல்லைங்கிறேன். கஞ்சன் மாதிரி எல்லாத்துக்கும் இல்ல வேண்டான்னு சொல்றதில்ல. இது ஸ்மார்ட் வாழ்க்கை. தேவையானதை மட்டும் செலவு பண்ணி மீதிய சேமிச்சு உண்மையான சந்தோஷத்தோட வாழ்றது. பணத்தை வீணாக்காம நம்மளுக்கு உண்மையிலே முக்கியமான விஷயங்களுக்கு மட்டும் செலவு பண்றது. முருகன் அந்த பழைய புத்தகத்தை படிச்சதோட நிறுத்தல. வீட்டுக்கு வந்ததும் போனை எடுத்து யூடியூப்ல Frugal Living டிப்ஸ்னு தேடி வீடியோக்களை பார்க்க ஆரம்பிச்சான். பிளாக்ஸ் படிச்சான். ஒவ்வொரு டிப்ஸையும் ஒரு நோட்ல எழுதினான். ஒரு நாள் இரவு டின்னர் முடிஞ்சதும் முருகன் குடும்பத்தை கூப்பிட்டான். சகுந்தலா, அருண், வாங்க கொஞ்ச நேரம் உட்காரலாம், நாம மூணு பேரும் பேசணும்னு சொன்னான். கொஞ்ச நாளா ரொம்ப டென்ஷன்ல இருந்தாங்க இல்லையா, இனி இப்படி இருக்க கூடாதுன்னு முருகன் முடிவு பண்ணிட்டான். நான் ஒரு நல்ல வழி கத்துக்கிட்டேன், அதுக்கு பேரு Frugal Living. இது நம்ம காப்பாத்தும். நாம மூணு பேரும் சேர்ந்து ஒரு பிளான் போடலாமான்னு கேட்டான். சகுந்தலா ஆர்வமா, என்னது முருகா, சொல்லு, நான் ரெடின்னு சொன்னா. முருகன் சொன்னா, முதல்ல ஒரு மாசத்துல நாம என்ன என்ன செலவு பண்றோம்னு ஒரு லிஸ்ட் போடணும். எது தேவை எது ஆசைன்னு பிரிச்சு பார்க்கணும். அருண் கியூட்டா கேட்டான், அப்பா தேவைனா என்ன, ஆசைனா என்ன? முருகன் சிரிச்சுக்கிட்டே சொன்னா, தேவை அப்படின்னா உனக்கு ஸ்கூல் ஃபீஸ், சாப்பாடு, வீட்டு ரெண்ட் இதெல்லாம் இல்லாம நம்ம இருக்க முடியாது இல்லையா? ஆசை அப்படின்னா புது டாய், மால்ல ஐஸ்கிரீம், புது ஃபோன் இதெல்லாம் வேணும்னு தோணும், ஆனா இல்லாமையும் இருக்கலாம். சகுந்தலா கேட்டா, சரி நாம என்ன மாத்தலாம்னு உதாரணம் சொல்லு முருகா. முருகன் சொன்னா, பாரு, இதுவரைக்கும் நான் ஆபீஸுக்கு போகும்போது டெய்லி ஹோட்டல்ல டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்தேன். இனி வீட்லயே சாதம், இட்லி, தோசை பேக் பண்ணி கொடுக்கலாம். வீட்டு சாப்பாடு ருசியா இருக்கும், பணமும் சேவ் ஆகும். சகுந்தலா சிரிச்சு, அதுக்கு நான் எப்பவுமே ரெடிதான், நானும் மார்னிங் சீக்கிரம் எழுந்து ரெடி பண்ணிடுறேன். முருகன் தொடர்ந்தான், வீக்கெண்ட் வந்ததும் மால் போலாம், ஷாப்பிங் போலான்னு கிளம்பிட்டு இருந்தோம். இனி அதுக்கு பதிலா அருகாமையில இருக்கிற பார்க் போலாம், ஃப்ரீயா நட போடலாம், விளையாடலாம், அருணுக்கு நல்லா இருக்கும். முருகன் சொன்னா, புது ட்ரெஸ் வேணும்னு தோணுச்சா முதல்ல நம்ம அலமாரிய ஒரு தடவை பார்ப்போம், இன்னும் நல்லா இருக்கிற ட்ரெஸ்ஸ மறுபடியும் போட்டுக்கலாம். கிரெடிட் கார்டு இனி டச் பண்ணவே கூடாது, கையில எவ்ளோ காசு இருக்கோ அதை மட்டும் செலவு பண்ணலாம். சகுந்தலா சொன்னா, சரி முருகா, நானும் உன்னோடையே இருக்கேன். நானும் ஒரு விஷயம் படிச்சேன், பணம் செலவு பண்றதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டுக்கணுமாம், இது எனக்கு உண்மையான சந்தோஷம் கொடுக்குமான்னு. முருகன் உற்சாகமா, ஆமாம், அதான் ரொம்ப முக்கியமான டிப். அந்த ஒரு கேள்வி கேட்டா நிறைய தேவையில்லாத செலவு தானா நின்னுடும். அருண் திடீர்னு ஐடியா சொன்னான், அப்பா நான் புது வீடியோ கேம் வேணும்னு நினைச்சேன், ஆனா இப்ப யோசிச்சா நம்ம ஓல்ட் கேம்ஸோடயே விளையாடலாமே. Ludo, carrom, snakes and ladders வச்சு ஒரு டோர்னமெண்ட் வைப்போமா?
முருகனும் சகுந்தலாவும் சிரிச்சு, சூப்பர் ஐடியாடா, அப்படியே செய்யலாம். இப்படி ஒரு சின்ன டேபிள் பேச்சிலேயே மூணு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. சகுந்தலா முழுசா சப்போர்ட் பண்ணா. அருண் கூட சின்ன வயசுலயே சேமிக்கிறதோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டான். சின்ன சின்ன மாற்றங்கள் தான், ஆனா அந்த மாற்றங்கள் தான் அவங்களோட வாழ்க்கைய புரட்டி போட போகுது. இப்போ அடுத்து என்ன நடந்தது? இந்த பிளான் அவங்க எப்படி கடைபிடிச்சாங்க? சேலஞ்சஸ் வந்ததா? கொஞ்சம் பொறுங்க, அடுத்த சீன்ல சொல்றேன். முதல் மாசம் ஈஸி இல்ல. முருகன் புது ஜாப் தேடிட்டு இருந்தான். செலவுகளை குறைக்கணும். அவங்க பட்ஜெட் லிஸ்ட் நோட் பண்ணாங்க. ரெண்ட், கிராசரி, ஸ்கூல் ஃபீஸ் இதெல்லாம் priority. Entertainment, free YouTube, Netflix cancel. Transport, bus அல்லது வாக், கார் யூஸ் குறை. சகுந்தலா ஹோம்மேட் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணா. அருண் டாய்ஸ் வாங்குறதுக்கு பதிலா ஓல்ட் ஒன்ஸுடன் ப்ளே பண்ண ஆரம்பிச்சான். ஆனா சேலஞ்சஸ் வந்தது. ஒரு நாள் முருகனின் நண்பன் பார்ட்டிக்கு போலான்னு கால் பண்ணான். வாடா, என்ஜாய் பண்ணலாம். ஆனா முருகன், இல்லடா, ஹோம்ல இருக்கேன் அப்படின்னு சொன்னான். டெம்டேஷன் அதிகம், ஆனா அவன் கண்ட்ரோல் பண்ணான். மெதுவா செலவு குறைஞ்சது. முதல் மாசம் 8000 சேமிச்சாங்க. முருகன் புது ஜாப் கிடைச்சது. சம்பளம் 30,000 ஆனாலும் இப்போ டென்ஷன் இல்ல. குடும்பம் க்ளோஸ் ஆச்சு. சேர்ந்து சமைக்கிறது, ஸ்டோரி சொல்றது, இதெல்லாம் ஹாப்பினஸ் கொடுத்தது. 6 மாசத்துல என்ன மாற்றம்? முருகன் டெப்ட் கிளியர் பண்ணிட்டான். சேவிங்ஸ் அக்கவுண்ட்ல 50,000. ஆனா முக்கியம் ஹாப்பினஸ். இப்போ அவங்க Family Time அதிகம், ஸ்ட்ரெஸ் கம்மி. முருகன் சொல்றான், Frugal Living என்ன ஃப்ரீ ஆக்குச்சு. பணம் என்ன கண்ட்ரோல் பண்ணல, நான் பணத்தை கண்ட்ரோல் பண்றேன். அருண் கூட கத்திக்கிட்டான், அப்பா, நாம சேமிச்சு பிக் ட்ரீம் அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னு. இது ஒரு ஸ்டோரி இல்ல, ரியல் லைஃப் லெசன். ஹாப்பியா இருக்கிறவங்க எல்லாம் இப்படி சிக்கனமா வாழுறாங்க. பணம் சேமிக்கிறது மட்டுமல்ல, லைஃப என்ஜாய் பண்றது.
நண்பர்களே, இது முருகனோட ஸ்டோரி மட்டும் இல்ல. இது நம்மளோட மாதிரி நிறைய மிடில் கிளாஸ் குடும்பங்களோட கதை. முருகன் மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் சின்ன சின்ன மாற்றங்களோட நாம எல்லாத்தையும் மாத்த முடியும். Frugal Living அப்படின்னு ஒரு பெரிய புத்தகம் படிக்க வேண்டிய அவசியம் இல்ல. சின்னதா ஆரம்பிச்சாலே போதும். இன்னைக்கு நான் உங்களுக்கு சில சிம்பிள் டிப்ஸ் சொல்றேன். இத உங்க வாழ்க்கையில ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க எவ்வளவு மாற்றம் வருதுன்னு. முதல் டிப், ஒவ்வொரு மாசமும் ஒரு பட்ஜெட் போடுங்க. என்ன வருமானம் வருது, என்னென்ன செலவு இருக்கு, எல்லாத்தையும் ஒரு நோட்ல எழுதி வச்சுக்கங்க. ரெண்டாவது, தேவையில்லாத செலவுகளை கட் பண்ணுங்க. புது ஃபோன், புது ட்ரெஸ், வெளியில் சாப்பிடுறது, இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உண்மையிலே தேவையா? மூணாவது, ரீயூஸ் பண்ணுங்க, ரீசைக்கிள் பண்ணுங்க. பழைய சாமான்களை தூக்கி எறியாம இன்னும் பயன்படுத்துங்க. பிளாஸ்டிக், காகிதம் எல்லாத்தையும் சரியா பிரிச்சு போடுங்க. நாலாவது, ஃபேமிலி டைமை அதிகப்படுத்துங்க. மால் போகாம பார்க் போங்க, வீட்டுல சேர்ந்து சமைங்க, கேம் ஆடுங்க, ஸ்டோரி சொல்லுங்க. இதெல்லாம் பணம் செலவில்லாம உண்மையான சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த சின்ன மாற்றங்கள் உங்களை ஸ்ட்ரெஸ்ல இருந்து ஃப்ரீ ஆக்கும், உங்களை ரொம்ப ஹாப்பியா ஆக்கும். பணம் நம்ம கண்ட்ரோல் பண்ணாம நாம பணத்தை கண்ட்ரோல் பண்ணலாம்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோ மிஸ் ஆகாம பார்க்கலாம். கமெண்ட்ல உங்க சொந்த Frugal Living டிப்ஸை ஷேர் பண்ணுங்க. நான் எல்லாத்தையும் படிச்சிடுவேன். அடுத்த வீடியோல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக்கோட சந்திப்போம். அது வரைக்கும் ஹாப்பியா இருங்க, சிக்கனமா வாழுங்க. பாய் பாய் நண்பர்களே.